நடிகர் வடிவேலு அவர்களுடைய பண்ணை வீட்டோட நுழைவு வாயில் தான் இது. உள்ள பெரிய வீடு கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நுழைவு வாயிலே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பண்ணை வீடு எங்கே இருக்குன்னா மதுரை டு சிவகங்கை போகிற வழியில தான் இருக்குது. பைபாஸ் மெயின் ரோட்லேயே இருக்குது. வடிவேல் சார் வீடு எங்கன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்கிறாங்க. வைகை சிட்டின்னு வெளியில் போர்டு இருக்கும், அதுதான் அவரோட வீடு. உழைப்பு மற்றும் நடிப்பு திறமையால் மிக குறுகிய காலத்தில் மிக உயர்ந்த நிலைமைக்கு வந்தவர் அவர். உழைப்பும் திறமையும் இருந்தால் எந்த மனிதனும் முன்னுக்கு வரலாம் என்று இந்த பதிவு மூலமாக உண்மை உரக்க சொல்வோம்.